நீ நான் காதலில் இந்த முரளி வந்து எப்படியாச்சும் அபிக்கு வந்து ஒரு கடையை வச்சு கொடுத்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணி அபி அடையிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கான். ஆனால் அது நடக்க போகிறது கிடையாது. இப்போ இன்னொரு பக்கம் அபி அப்பாவுக்கு திரும்ப நெஞ்சலி வருது. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்கும்பொழுது தான் அவருக்கு ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது. 3 மாதத்துக்குள்ளே வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். எப்படியும் அதுக்கு வந்து 7லேருந்து 8 லட்சம் செலவாகும் டாக்டர் சொன்னதால் அபி இப்போது என்ன பண்ணது நம்ம அழுதுட்டுருக்காங்க. பட் இருந்தாலும் நான் பணத்தை ரெடி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கவலையில் தான் நம்ம அபியும் சிவராமனும் வந்து இப்போ ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போது அங்கே வந்து நம்ம ராகவ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் விழுந்து சாகிறதுக்கு ஏன் வண்டி தான் கிடச்சான்ற மாதிரி சத்தம் போட நம்ம சிவராம ரொம்ப கூலாக, நாங்கள் தான்ப்பா தப்பாக வந்துட்டோம், என்னை மன்னிச்சிக்கோ, நாங்கள் ஓரம் போயிடுறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பொறுமையாக நடந்து போயிட்டுருக்காங்க. இதை பார்த்து ராகவுக்கு ஏன் இவங்க டல்லாக இருக்காங்க, என்னாச்சு, இந்த அபியும் இவ்வளோ சைலண்ட்டாக போகிற ஆள் கிடையாதுன்னு சொல்லி யோசிக்கும்போது தான் ஸோ அவருக்கு விஷயம் தெரிய வருது. ராகவுக்கும் அபி இப்படி டல்லாக இருக்கிறத பார்க்குறதுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஸோ ராகவ் இப்போது அபியை தனியாக வர சொல்லி, நீ பாட்டி சொன்ன மாதிரி அந்த பொட்டிக்கு எடுத்து நடத்து, ஸோ நீயும் பிஸ்னஸ் பண்ண மாதிரி இருக்கும், உனக்கும் காசு கிடைக்கும், அப்பா வந்து காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ராகவ் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஸோ பார்க்கலாம் அபி இப்போது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.